என் இனிய உறவுகள் அனைவருக்குமே வழக்கமாக சொல்கிறதான் அன்பு வணக்கத்தை வந்து நானும் மகளும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மகளும் நானும் ரெண்டு சிறப்பான நிகழ்வை வந்து செய்ய போகிறோம். அதில் முதலாவது நிகழ்வு இது. அடுத்த நிகழ்வு என்ன அப்படின்றத வந்து வீடியோவை வந்து கடைசி மட்டும் பாருங்கள். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். இன்றைய தினம் தங்கச்சி நிஸ்கலாட வந்து பிறந்த தினம். அந்த 4ஆம் மாதம் 10ஆம் தேதி இன்றைய தினம் வந்து அவட பிறந்த தினம். அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக வந்து நாங்கள் எல்லாருமே ஒன்று கூடியிருக்கிறோம். கேக் வந்து முன்னுக்கு ரெடியாக இருக்குது. கடும் இறுக்கம், போர் சூழல்கள் வந்து கடும் இறுக்கமாக வந்து வரைக்குள்ள இந்த விமர்சனங்கள் அதிகரித்து போயக்குள்ள களமுனையில் நின்ற போராளிகள் வந்து இவர் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டு வந்தாங்க. இப்போ நான் வேணாம் வேணாம்னு சொல்லிக்குள்ள இப்போ இந்த யாரும் எதிர்கருத்துக்கள் தெரிவிச்சு இல்லை என்னை பற்றி கூடாத மாதிரி கதை கேட்கக்குள்ள அந்த இடத்துல போய் அவர்களுக்கு கருத்து சொல்கிறது, கமெண்ட்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி அதுக்குள்ளேயே ஈடுபட்டு ஆட்கள் வந்து மெலிஞ்சு போனாங்க. பயங்கரமாக வந்து மெலிஞ்சிட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் இப்போ கைது செய்யப்பட்டு இருக்கைக்குள்ளே எங்களை வெளியே எடுக்கிறதுக்குரிய வேலை திட்டங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி என்னுடைய 3 பெண் சகோதரிகளும் வந்து கடுமையாக கஷ்டப்பட்டு இருந்துச்சுன்னா அதில் இவாவும் வந்து ஒரு பிரதானமாக வந்து இருந்தால் அதுக்கு பிறகு நாங்கள் வந்து பின்னுக்கு எடுத்த ஆக்களை வந்து விசேட கமாண்டோ பயிற்சிகள் வந்து கொடுத்து ஃபேக் ஐடிஸ், அதாவது விமர்சனம் பண்ணுறவங்க அவங்களோட தோற்றம் எப்படி இருக்கும், அவங்கள என்ன நோக்கத்தில் இதை வந்து பண்ணி கொண்டிருக்கிறாங்க, அவங்க யார் என்ன மாதிரின்றதை பற்றி ஒரு முழுமையான பயிற்சி கொடுத்து அங்கே இருந்து வெளியே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து 4 பேருக்குள்ளே யாருக்குமே தெரியாமல் ஒரு மறைமுகமான இடத்துல இருந்தால் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் எல்லா மக்களும் பார்க்குற மாதிரியான ஒரு நிலைமையில எங்களோட செயல்பாடுகள் வந்து இருக்கைக்குள்ளே பலதரப்பட்ட கருத்துக்கள் வரும், விமர்சனங்கள் வரும். நாட்டில் ஒரு தலைவர்ண்டா தலைவரை பற்றி விமர்சிப்பாங்க. ஒரு பொது சேவை மக்கள் சேவைக்குள்ளே இருக்கிறார்கள், பல பல மக்களுக்கு தெரிஞ்ச மக்கள்ண்டா ஒரு பகுதி மக்கள் விமர்சிப்பினோம். இது ஒரு இயல்பானது. நாங்கள் அது இல்லாமல் அந்த சோஷியல் மீடியாக்குள்ளே வந்து வர முடியாது. விமர்சனத்தை தாங்கிக் கொள்கிற மனநிலை வந்து கட்டாயம் இருக்கணும். அப்போ அதுக்கான பயிற்சிகள் எல்லாம் கொடுத்து பிறகு ஆக்களை வந்து நார்மலான ஒரு நிலைமைக்கு எடுத்துனாங்க. அப்போ இன்றைய தினம் நிஸ்கலாட அந்த பிறந்த தினத்தை வந்து கொண்டாட போகிறோம். மகள் பாட, அவள் இவாட மகள் ஆட. ரைட்டா?
வெட்டுங்க.
எங்க படிங்க படிங்க பார்ப்போம் எல்லாரும்.
Day to you, happy birthday to you, happy birthday dear Nisatha, happy birthday to you.
இது எரிஞ்சு ஒன்று கேட்க இதை அடித்தா 10 மணி மாதிரி சொல்லுவாங்களே என்ன? அப்போ 100 விட்டு அடிப்போமா? ஓ
கில்லு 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 கில்லு
கில்லு கில்லு கில்லு கில்லு கில்லு. ரைட் சினோ, இது வந்து விழணும். இதெல்லாம் முறைப்படி பிறந்த நாள்னா இதுதான் வேலையா? ரைட், சந்தோஷமா? சரியா மருமகன்? மூவெல்லாம் பட்டிருக்கு தானே உனக்கு? ஆ
தாங்க.
ரைட் சரி.
சரி அது சரி இல்லை, அவங்க வெட்டி சாப்பிடட்டும்.
எங்க இப்போ கேக்கை வெட்டி, ஓ சின்னாக்கள் வந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க கேக்கை வெட்டி.
சின்னாக்கள் சின்னாக்கள் விருப்பம் தான்.
ஆ ஹாரிஸ், ஓ இல்லை இல்லை வெட்டி கொடுங்க, வெட்டி கொடுங்க, எல்லாருக்கும் வெட்டி கொடுங்க.
ஓகே, அவ்வளோதான். இல்லை இல்லை, வெட்டி சாப்பிட்றாரு.
பாதவி,
நீங்க வெட்ட கொடுங்க பாதவிக்கு.
என்ன மகன் நீ இப்படி குழம்புற?
கத்தியை கொடுங்க, கத்தியை கொடுங்க பாரிசுக்கு.
ஆ ஆ நிஷாத்தைக்கு தீத்தி விட்றாளா? மயிரி முறுக்கா வேண்டி தீத்தி விடுங்க பாப்போம். அங்கே ஆ ஓ சிறப்பாக செயல்பட்ட போராளிகளை பாராட்டுற விதமாக.
நல்லா.
ரைட், அப்போ நாங்கள் இப்போ அடுத்த நிகழ்வுக்குள்ளே போவோம். தம்பி என்ன மாதிரி தம்பி ஒருக்கா விஷ் பண்ணி விட.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நிஷாக்கா.
ஓ, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நிஷாக்கான்னு சொல்லி விஷ் ஒன்று பண்ணி விட்றான். சொல்லுங்கள், என்ன சொல்ல நினைக்கிறீங்க நீங்கள்? உங்களோட கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம்.
கட் பண்ணிட்டு
இங்கே விடுங்க, நான் சுருக்கமாக முடிச்சு விட்றேன். ரைட், ஓ ரைட்டா. அப்போ பிறந்த நாள் வேணாம் வேணாம்னு சொல்லி கொண்டிருந்தா ஒரு பிறந்த நாளை சிறப்பிக்கிற விதமாக ஒரு சின்ன கேக் கொண்டு வெட்டி சந்தோஷமாக ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் அப்படின்றதுக்காக வந்து எடுத்திருந்தாங்க. வாங்க இப்போ நானும் பாதவியும் வந்து அடுத்த நிகழ்வுக்குள்ளே போவோம். என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாளைய தினம், இன்றைக்கு வந்து 10ஆம் தேதி, நாளைய தினம் வந்து எங்களோட ஊரில் வந்து மிக பிரமாண்டமாக இருக்கும். நிறைய மக்கள் எல்லா பகுதிகளிலையும் இருந்து பெருமளவான மக்கள் வந்து வருவினம். என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய புளியம்போக்கனை நாகதம்பிரான் கடைசி திருவிழா வந்து நடக்கும். வற்றாப்பளை கோயில் முல்லைத்தீவை பொறுத்த மட்டும் வற்றாப்பளை, கிளிநொச்சியை பொறுத்த மட்டும் எங்களுடைய
புளியம் போக்கடை.
புளியம்போக்கனை நாகதம்பிரான் கோயில். இதுக்கு பெருமளவான உறவுகள் எல்லா பகுதிகளிலையும் இருந்து வருவினம். நாளைக்கு நீங்களும் உங்களுடைய உறவுகளோட வந்து வாங்க.
நீங்க ஒரு ஒரு கடையா தேடி வாங்க தேவையில்லை. இந்த கடைக்கு வந்தீங்கன்னா நீங்க ஒரே அடியாவே வாங்கி சின்னதுலேருந்து பெருசு மட்டும் எங்களை கடையில் இருக்குது.
நாங்கள் முதல் கோயிலுக்குரிய விளம்பரத்தை கொடுத்து முடிச்சுட்டு கடைக்குரிய விளம்பரத்தை கொடுப்போம், சரியா? நீங்கள் இடையில வந்துட்டீங்க பொறுங்க வாரன். அப்போ கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பெரிய அளவில் மணிப்பட்டி கடைகள், எங்களோட புளியம்பொக்கண நாதம்பிரான் கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டால் ஆக்கள் போய் இந்த சைட்டால் வெளியே வர்ற அளவுக்கு மிக க்ரௌடாக வந்து இருக்கும். இந்த திருவிழாவில் வந்து கலந்து கொள்ளாத உறவுகள் கிளிநொச்சியில் வந்து பரந்தன் சந்தியில் திரும்பி முல்லைத்தீவு போகிற ரோட், பரந்தன் சந்தியில் முல்லைத்தீவு போகிற ரோட்டில் வந்து வந்துட்டீங்கன்னு சொன்னால் புளியம்போக்கண சந்தின்னு சொல்லி இருக்குது, இல்லாட்டி தர்மபுரம், இந்த ரெண்டு இடத்தாலையுமே நீங்கள் அந்த கோயிலுக்கு வந்து போகலாம். இதுவரை காலத்துக்கும் வந்து கலந்து கொள்ளாத உறவுகள் நாளைய தினம் வந்து கலந்து கொள்ளுங்க. பெருமளவான மக்கள் வந்து வருவினம். ஒரு 4 மணியிலேருந்து விடியப்புறம் 4-5 மணி வரையும் வந்து பார்த்திங்கன்னா பெருந்திரளில் வந்து மக்கள் வந்து கலந்து கொள்ளுவினோம். அதே மாதிரி ஆட்டுக்கிடாய்கள், அதே மாதிரி கோழிகள் என்று சொல்லி பெருமளவில் நேர்த்திக்காக வர்றதெல்லாம் ஏலமிடப்படும். அதே மாதிரி நிறைய மணிப்பட்டி கடைகளும் பொருட்களும் வந்து வியாபாரத்துக்கு வந்து வரும். முந்தைய காலங்களில் இருந்து இப்போ அறிவு வெட்டு, அந்த வயல் வெட்டு சீசன் எல்லாம் வரைக்குள்ள இந்த கோயிலுக்கண்டே பெரிய அளவில் வந்து பணத்தை சேர்த்து வைப்பினோம். இந்த கோயில் திருவிழா நேரம் வந்து எல்லா மக்களும் பெரிய அளவில் ஒரு கொண்டாட்டமான நிகழ்வாக வந்து இருக்கும். நிறைய தங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து வேண்டக்கூடிய ஒரு நாளாக வந்து இருக்கும். கட்டாயம் நாளைய தினம் எங்களுடைய உறவுகள், இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் புளியம்போக்குன நாகதம்பிரான் கோயிலுக்கு வந்து வாங்க. அது தொடர்பான பதிவை வந்து தருவேன். அதே மாதிரி ஒரு அக்கா வந்து இன்றைக்கு கோல் எடுத்திருந்தா, தம்பி நீங்கள் ஜெயிலில் இருக்கேக்குள்ளே உங்களுக்காக நான் வந்து நேத்தி ஒன்று வச்சுருந்தேன் நான் என்று சொல்லி வந்து அழுது கவலைப்பட்டிருந்தேன். என்னட்ட உதவியை பெற்ற ஒரு அக்கா, அதுவும் பறவை காவடி எடுக்க போவதாக வந்து தெரிவிச்சிருந்தா. உண்மையிலேயே காவடி எடுக்கிற விஷயத்தில் வந்து ஒரு உடலை துன்புறுத்துறது அது இல்லை, எனக்கு உடன்பாடு இல்லை, அப்படி கடவுள் அதை கேட்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நான் விருப்பம் இல்லை. ஆனால் அந்த அக்கா வந்து அப்படி ஒரு நேத்தியை வந்து வச்சிருக்கிறா. அதுவும் ஒரு பெண் பறவை காவடி எடுப்பதாக நேத்தி வச்சிருக்கிறா அப்படின்றக்குள்ள அது எனக்கு ஒரு மனசில். ஆனால் இவ்வளவு அன்பு வச்சிருக்கிற உறவுகளும் வந்து இருக்கணும். நாளைய தினம் அவட வீடியோவையும் வந்து பதிவு செய்வேன். அவள் வந்து வர சொல்லியிருந்தா ஒரு கோயிலில் உங்களுக்காகத்தான் அந்த நேத்தியை வச்சிருந்தேன்னா நீங்கள் நாதம்பிரான் கோயில் விளக்கேறைக்குள்ளே நீங்கள் வெளியே வந்திருந்தீங்க, அது நாதம்பிரான் தான் உங்களை வந்து வெளியே கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி அவள் வந்து நம்புகிறா. அவட நம்பிக்கை வீண் போகாமல் அந்த நிகழ்வில் போய் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிருந்தா நாளைய தினம் எங்களுடைய புளியம்போக்குண நாகதம்பிரான் கோயில் திருவிழா வந்து எப்படி நடக்குது அப்படின்றத வந்து முழுமையாக என்னுடைய வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். சொல்லம்மா.
எங்களோட கடைக்கு வந்தீங்கன்றால் நீங்கள் எல்லா கடையும் நீங்கள் வலிக்கிறதுக்கு அலைஞ்சிக்கணும் தெரியும். எங்களோட கடையில் வந்தீங்கன்னா சின்ன பெருசாக அப்படி சட்டைகள் இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா நாதம்புரம் கோயிலுக்கு எல்லாரும் உங்களை தான் பார்ப்பாங்க.
ஓ பதவி எங்களோட கடைக்கு ஒரு விளம்பரம் ஒன்று கொடுக்க போகிறோம், நாங்கள் வாங்கன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் சித்திரை வருஷத்தை வந்து சிறப்பிக்கிற விதமாக புது புது ஆடைகளை வந்து இறக்கி இருக்கிறோம். அதே மாதிரி கடையை வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணுற வேலை திட்டங்களும் வந்து நடந்து கொண்டு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த செட்டுக்குள்ளே இந்த சின்ன சைக்கிள்கள், ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிள்கள், சின்ன பிள்ளைகள் ஓடுற மோட்டார் சைக்கிள்கள், இதுகளுக்கு எல்லாத்துக்குமே கிளிநொச்சிக்கு போய் வருவதாக இங்கே இருந்தால் வேண்டலாம் தம்பி, இலகுவாக இருக்குமென்னு சொல்லி நிறைய உறவுகள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இப்போ அதையும் வந்து நேரடியாக இறக்கி மலிவு விலையில் வந்து கொடுப்போம் அப்படின்னு நான் என்னுடைய துணைவியாருக்கு வந்து சொல்கிறது. எங்களை விட யாரும் வந்து மலிவான விலையில் கொடுத்துடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் காலத்துக்கும் வந்து வியாபாரம் செய்யணும், மலிவான விலையில் வந்து வழங்குங்க. அப்படி நாங்கள் வழங்கி ஒரு தொழிலை வந்து சரியான முறையில் மக்கள் மத்தியில் வந்து செய்து கொண்டு வரைக்குள்ள இப்போ நான் அந்த கடையை செய்து என்னுடைய மகளும் வந்து அந்த கடையை நடத்தக்கூடிய மாதிரிக்கு வரும் காலாகாலம் அது நேர்மையாக ஒரு கடையை கொண்டு நடத்துறதுல தான் இருக்குது. அதுவே நாங்கள் ஒரு சிறிய தொகை பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு லாபத்தை பார்க்குறதுக்காக விற்பனை செய்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது எதிர்காலத்தில் அவலத்துக்கு நாங்கள் வளர முடியாது. அப்போ நம்பிக்கையாக மக்களுக்காக சரியான ஒரு சிறப்பான ஒரு கடையாக வந்து இயங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
நீங்கள் பெட்ரோல் செலவழிக்கிறதுக்கு இங்கே அவடம் போவீங்க. இங்கேண்டா பெட்ரோல் செலவழிக்காமல் அந்த பெட்ரோல் காசையே எங்கள்கிட்ட வந்து கொடுத்து வாங்கலாம்.
நீங்கள் கிளிநொச்சி போவீங்களா இருந்தால் மகள் சொல்கிறாள் பெருந்தொகை பணத்தை வந்து செலவழிக்கணும், பெட்ரோல் செலவே உங்களுக்கு பெருசாக வந்து போயிடும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து வேண்டியக்குள்ளே உங்களுக்கு வந்து மலிவான முறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த கடையை வந்து பாடுறா உதவி செய்தான் பார்த்துருக்க காரு அது இது எங்களை விட பெரிய அளவில் டெவலப் ஆகிட்டான் அதை செய்துட்டான்னு சொல்லி இப்போ விமர்சனம் பண்ணுற ஆட்கள் இருக்கணும். ஆனால் இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குற உறவுகளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நான் ஒவ்வொரு விஷயமுமே வந்து அது எப்படி எனக்கு யாரால் வழங்கப்பட்டது எப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த கடை விஷயம் கூட இப்போ பொது வழியில் சில இடங்கள்லாம் அவர் கடை வச்சிருக்கிறார், இது செய்கிறாண்டா எல்லாம் அடித்த காசு அப்படின்னு, அப்படி ஒரு விஷயமுமே இல்லை. இது வந்து முத்தையா வடிவேலுன்னு சொல்லக்கூடியவர் கனடாவில் வந்து பெரிய ஒரு கடை வந்து வச்சிருக்கிறார். அப்போ முத்தையா வடிவேலுன்னு சொல்லக்கூடியவர் என்னூடாக வந்து நிறைய உதவிகளை வந்து மக்களுக்கு வந்து வழங்கியிருந்தார். அதே மாதிரி என்னூடாக மட்டுமல்ல, பல யூடியூபர்ஸ் ஊடாக வந்து இங்கே பெரிய அளவில் வீடுகள் எல்லாம் கட்டி கொடுத்து பெரிய பெரிய உதவிகளை தான் வழங்குவார். கொடுத்தா ஒரு 4 லட்சம் 5 லட்சம்ன்ற மாதிரி ஒவ்வொரு உறவுகளுக்கும் பெருந்தொகையான வாழ்வாதார உதவிகளை வந்து வழங்கியிருந்த வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர். வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர் அவர் வந்து வட்டக்கட்சியில் இருந்திருக்கிறார். அப்போ இப்போ நானும் வந்து இப்படி மக்களுக்கு உதவிகளை வந்து செய்யக்குள்ள இப்போ நீங்கள் உங்களை மாதிரியான ஆட்கள் நல்லா வந்தால் எதிர்காலத்தில் பிறருக்கு உதவியாக இருக்கும். நானும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்தேன். நான் அதே மாதிரி நீ உனக்கு சொந்தமாக ஒரு தொழில் செய்கிறதுக்கு உனக்கு நான் முதல் தாரன், நீ வந்து அதை வந்து செயல்படுத்தி செய் தம்பி அப்படின்னு சொல்லி வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர், வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர் வந்து இங்கே நேரடியாக வந்த நேரம், என்ன நேரடியாக சந்தித்த நேரம் வந்து இந்த தகவலை வந்து சொல்லியிருந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு தொழிலை வந்து நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் என்னட்ட உதவி கேளுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அதே மாதிரி அவருக்கு வந்து மாதம் மாதம் அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ என்ன வட்டி இல்லாத ஒரு கடன், ஒரு பேங்கில் உங்களுக்கு ஒரு பெரிய தொகை கடனை வந்து தந்தால் அப்படி இருக்குமோ அது போல் எனக்கு இந்த கடையை வந்து செயல்படுத்துறதுக்கான பணத்தை வந்து தந்திருந்தார். அதை சரியாக செய்யுங்க, இது செய்வீங்கன்னு சொல்லி. அப்போ நான் மீள உன்னால் முடிஞ்ச அளவு நீ அதை எவ்வளோ எப்படி தரையிலுமோ அதை வந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கு ஒரு அது வழங்கப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு, வட்டி இல்லாத ஒரு கடன், அதை வச்சு கொண்டு இந்த கடையை செயல்படுத்த வழிக்கிட்டான். அப்போ அதை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி விமர்சனம். இப்போ எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்து கொண்டு போகணுமென்ற அவசியம் இல்லை. நான் இது வரைக்கும் என்னோட உதவி செய்த உறவுகள் அவைகளுக்கு நேர்மையாக இருந்திருக்கிறேன். அதே மாதிரி உதவியை பெற்றுக்கொண்ட உறவுகள் ரெண்டு வரைக்கும் விசுவாசமாக இருக்கிறேன். நேற்றெல்லாம் வந்து கிளிநொச்சி சந்தைக்கு முன்னால் வந்து பார்த்தா ஒருத்தர் வந்து தும்பு முட்டாஸ் கடை வந்து வச்சிருக்கிறார். அவரை வந்து தெரியும், ஒரு மனைவி வந்து கழுத்தில் கட்டியோடு இருந்திருந்தா அவள் பிறகு இறந்துட்டா. ஒரு 3 பிள்ளைகளோடு இருந்தார். கிளிநொச்சி பகுதியிலேருந்து பதிவு போட்டிருந்தா எங்களோட உறவுகள் குறிப்பிட்ட உறவுகள் உதவி செய்திருந்துச்சுன்னா இப்போ அவருக்கு உதவியை வழங்கிட்டு நான் அதுக்கப்புறம் அப்படியெல்லாம் ஜெயிலுக்கு போய் திருப்ப வந்து நேற்று அதில் வந்து கடந்து வரையக்குள்ளே அவர் வந்து அந்த தும்பு முட்டாஸ் பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறார். புதுசாக யோசிச்சிருக்கிறார். நல்ல வியாபாரம் வந்து போய் கொண்டிருக்கு. அவருக்கு நிறைய குழந்தை பிள்ளைகள் போகிற வர ஆக்கள் வந்து அவர்கிட்ட வந்து வேண்டினோம். இப்போ அவர்கிட்டையும் கதை கேட்கல அவர் வந்து சொல்லியிருந்தார், உண்மையிலேயே சிறப்பாக வந்து அந்த தொழிலை வந்து செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பலரது முன்னேற்றத்துக்கும் முயற்சிக்கும் நாங்கள் வந்து காரணமாக இருந்திருக்கோம். அதுவே ஒரு பெரிய மன நிம்மதி அளிக்கிற ஒரு விடயமாக வந்து இருக்குது. அது மாதிரி ஏராளமான உறவுகள், உதவியை பெற்ற உறவுகள், சில உறவுகள் வந்து சில இடங்களில் விமர்சிக்கக்குள்ள நாங்கள் கதைக்க முடியாமல் இருந்ததாக வந்து சொல்லி நம்ம ஒரு சார்பாக போய் கதைக்க போயக்குள்ள இல்லை உங்களுக்கு உங்களை பற்றி நாங்கள் நல்ல மாதிரி கதைக்க போயக்குள்ள எங்களையும் எடுத்து இழிவுபடுத்தி கதைக்கிற மாதிரியான குழுக்கள் வந்து கதைச்சு கொண்டிருக்கக்குள்ள அவைகளோட போய் நாங்கள் ஒரு விஷயத்தை கதைக்கலாம் தம்பி, ஆனால் உங்களை பற்றி எனக்கு தெரியும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அப்படி நம்பிக்கையாக விசுவாசமாக இருக்கிற உறவுகள் ஏராளமான உறவுகள் இருக்கினோம்.
வந்த உறவுகளோட ஆதரவோடு தான் இதை செய்கிறோம். சொல்லுங்கள் பாதவி, உள்ளுக்குள்ளே போகலாமா?
உள்ளுக்குள்ளே போகலாமா?
நாங்கள் கடைக்குள்ளே என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். அப்போ நாளைய தினம் எங்களுடைய நாகதம்பிரான் கோயில் திருவிழா முழுமையாக வந்து எப்படி அது நடந்திருக்கு, என்ன மாதிரி நடக்குதுன்ற முழு தொகுப்பை வந்து என்னுடைய பக்கத்தில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இன்றைய தினம் எங்களோட கடைக்கு வந்து என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு அப்படின்றத பாதவியும் காட்டுவா, நானும் காட்டுவோம். நீங்கள் வந்து அதை வந்து பார்க்க போகிறீங்க. புது வருடத்தை கொண்டாட நினைக்கிற உறவுகள் வந்து கட்டாயம் வாங்க. புது வருடத்தை முன்னிட்டு பொருட்கள் இறக்கி இருக்கிறோம்.
அதுவும் இந்த கேம் பேக் எல்லாம் நீங்கள் கோயிலுக்கு போட்டுட்டு போனால் வடிவாக இருக்கும்.
ஓ, இந்த can back கோயிலுக்கு போட்டுட்டு போனாலும் ஓ, அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாடல் மாடல் சின்ன பேக், அதே மாதிரி
இங்கே பாருங்க, விலையெல்லாம் குறைவு தான். கேம் பேக் மற்றது நீங்கள் சட்டைக்கெல்லாம் நீங்கள் மேட்சிங்காக போட்டுக்கலாம். இவ்வளோ கலர் கலர் பேக்
ஓ பொம்மை ஐட்டங்கள்.
வாங்க.
வாங்க, அப்படியே கடைக்குள்ளே வந்து வாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பஞ்சாபின்னு சொல்லுவோம், டொப்புன்னு சொல்லுவோம். அது வந்து இப்படி இப்படி பல கலரில் வந்து இருக்குது. மாடல் மாடலாக செலக்ட் பண்ணி இறக்கி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த வருஷத்தை சிறப்பிக்கிற விதமாக
இங்கே பாருங்க, இந்த 40 ஃப்ராக் எல்லாம் உங்களோட பிள்ளைகளை போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களும் கோயிலில் ரொம்ப அழகாக எல்லாம் இருப்பாங்க.
அழகாக இருப்பேன். இப்போ உங்களை மாதிரி பிள்ளைகளுக்கு வேண்டி கொடுத்தாவே சந்தோஷப்படுவீனமா?
ஓ ஆ
ஆ,
அவே சந்தோஷப்படுவினம்,
உங்களுக்கு நான் வேண்டி தந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? சந்தோஷப்படுவீங்களா? இது என்ன அப்பா இது வேண்டி தந்திருக்கிறாருன்னு பார்ப்பீங்களா?
சந்தோஷப்படுவேன்.
உண்மையாவா?
ஓ
அப்போ உங்களோட பிள்ளைகளுக்கு இதை வேண்டி கொடுக்கலாம்.
ஓ
ஓ, பாதவி வந்து நான் எங்களோட கடைக்கு விளம்பரம் செய்கிறதுக்காக வாரணப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா. அதே மாதிரி பொருட்கள் வந்து இறங்கி இருக்குது. இப்போ அங்கால வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி வண்டில்கள், மோட்டார் சைக்கிள்கள், காருகள் இது எல்லாமே வந்து வந்திருக்குது. இங்கால வாங்கலன், அப்படி இதையும் இருக்கா காட்டுங்க. வந்திருக்கு. இப்போ கடையில் வந்து இடம் போதாத ஒரு காரணத்தால் இப்போ இந்த இதோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் காருகள், மோட்டார் சைக்கிள்கள், வண்டில்கள் அப்படின்னு சொல்லி எல்லா ஐட்டமும் வந்திருக்கு. இங்கால வந்து வேலை நடந்து கொண்டிருக்குது. அதை வந்து ஷோ பண்ணக்கூடிய மாதிரிக்கு ஒரு இடமாக தான் இருக்கும். இப்போ வண்டில்கள் இதுகளை வந்து நீங்கள் இங்கே வேண்டலாம் அப்படின்ற விடயத்தை வந்து சந்தோஷமாக தெரிவித்து கொள்கிறேன். முதல் ஏராளமான உறவுகள் வந்து கேட்டுட்டு போயிருந்தீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்படியான பைக்குகள் இதை மாதிரி கலர் கலராக இதை விட 4 சில் வண்டிகள் எல்லாமே வந்து இருக்குது. அங்கால வேலை நடந்து கொண்டிருக்கிறபடியே சாமான் இறக்கின பொருள் வந்து அப்படி இருக்குது. எப்போ வந்தீங்கன்னாலும் இங்கே வந்து எல்லா இடத்துலையும் போகிறத விட மலிவு விலையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த வோக்கர், இப்போ குழந்தை பிள்ளைகளை வச்சு தள்ளி கொண்டு போகிறதுக்கு இப்படியான வோக்கரை வந்து தேடுவீங்க நிறைய பேர். அதே மாதிரி இந்த மாதிரி டீப்போ, இந்த லொக்கர் ஐட்டங்கள்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி ஆண்களுக்குரிய ஷர்ட் அதுவும் வந்து இப்போ வந்து வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே சின்ன பிள்ளைகளுக்குரிய எமோச் முன்னுக்கு கண்டபடியாக நான் சொல்கிறது அடிக்கொருக்கா சொல்கிறது, ப்ரெக்னென்ட் லேடிக்குரிய சகல பொருட்களும் அந்த ப்ரெக்னென்ட் லேடிக்குரிய சகல பொருட்களும் அவை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு தேவையான சகல பொருட்களையும் இங்கே ஒரே இதில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது. அதுதான் எம்ஓச்சுக்கு முன்னால் இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கிறபடியாக தர்மபுரம் ஹாஸ்பிட்டல் அடி, தர்மபுரம் ஹாஸ்பிட்டல் அடிக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இங்கே கலர் கலரான தொப்பி என்னென்ன மாடலில் வந்து உங்களுக்கு தொப்பி வேணுமோ இங்கே முழுக்க முழுக்க இந்த மாதிரி தொங்குனா தான் இப்போ போடுவாங்களாம் தொப்பி. அப்போ அந்த தொப்பி ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி இந்த கொடி கேட்டு, இப்போ இந்த கொடி கேட்டு ஏராளமான பேர் வந்து ஒரண்டி எல்லாமே வந்து ஒரண்டி. யாராவது கடன்காரர் உங்களை பிடிச்சி வலுக்கட்டாயமாக கொண்டு போய் கல்லில் உரசி அப்படி பார்த்தா மட்டும்தான் இது வந்து கண்டுபிடிக்கலாம். மற்றபடி போட்டிருக்கேக்கில் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இதாக இருக்குது. அதே மாதிரி இந்த கொடி முகப்பு, கொடி தாலி அதுன்ட்டு சொல்லி இதை நான் ஒரு சிறு விளம்பரம் ஒன்று செய்திருந்தேன். அப்போ பார்த்தா ஏராளமான உறவுகள் வந்து கேட்டிருந்தீங்க. அதன் அடிப்படையில் வந்து இப்போ வந்து வந்திருக்குது, பொருள் வந்து நிறைய வந்து வந்திருக்குது. கடைக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் பார்த்து எடுக்கலாம். அங்கே மாதிரி காப்புகள், செயின்கள் இது எல்லாமே உத்தரவாதத்தோடு வந்து வழங்கப்படும். ஒரண்டி, ஓ ஒரண்டிக்குரியது. அதே மாதிரி அங்கே காட்டிட்டீங்களா? ஓ, சிறுவர்களுக்குரிய விளையாட்டு பொருட்கள் வந்து இருக்குது.
குவாலிட்டியான,
ஓ, குவாலிட்டியான விளையாட்டு பொருட்கள்.
இப்படி சட்டைகள்,
எப்படி சட்டைகள், மாதவி போட்டிருக்கிற மாதிரி.
இப்படி டிசைன், இப்படி பூக்கள் எல்லாம் நீங்கள் உங்களோட
ஓ, இப்படி பூக்கள். இங்கே ரோபோ ஐட்டங்கள். அதே மாதிரி முடி கண்டே பிடிக்க முடியாது. எது உங்களோட முடி எது டம்மி முடின்றதை வந்து கண்டுபிடிக்க இயலாத அளவுக்கு பட்டன் பட்டன் அந்த முடியை வந்து காட்டுங்க.
இது மட்டும் சாஃப்ட்
நிறைய பேருக்கு தேவை உள்ள பொருளாக வந்து இருக்குது. இது வந்து இப்போ உண்மையிலேயே வேண்டி கட்டிவிட்டால் மிக வடிவாக வந்து இருக்கும். அதே மாதிரி நீல கூட, ஆம்பளை பிள்ளை பிறந்தா நீல கூட, பொம்பளை பிள்ளை பிறந்தா ரோஸ் கூட. பொம்பளை பிள்ளைக்கு ரோஸ் கலரில் உள்ள பொருட்களை வந்து வேண்டுவாங்க. ஆம்பளை பிள்ளைக்கு நீல பொருட்களில் நீல கலரில் உள்ள பொருட்களை வந்து வேண்டுவாங்க. அதே மாதிரி பிள்ளையார் சிலை இங்கே வீட்டுக்கு வேண்டி வச்சிட்டிங்கன்னு சொன்னால் மிக வடிவாக வந்து இருக்கும். அந்த பிள்ளையார் சிலை வந்து இருக்குது. அதே மாதிரி கிஃப்ட் ஐட்டங்கள்,
மற்றது கிஃப்ட் ஐட்டங்கள், மற்றது
கிஃப்ட் ஐட்டங்கள் வந்து இருக்குது.
உங்களோட குட்டீஸ்
இந்த கார் இது வந்து உண்மையிலேயே வைன் கார்லேயே வந்து கெப்பாசிட்டி கூடினது. நல்ல ஒரு இருந்த இடத்துலேயே சுழறக்கூடிய மாதிரி அந்த சில்லுக்குள்ளேயே ரோலிங் சிஸ்டம் வந்து இருக்குது. மிக நல்ல கார். நான் இதை வந்து எங்களோட மகனுக்கு வந்து வேண்டி கொடுத்தேன். பாவிச்சது நல்ல பாவனை உள்ள ஒரு காராக வந்து இருக்குது. அதே மாதிரி இது வந்து பேபிக்குரிய ஐட்டம். இங்கால வந்து லேடிஸுக்குரிய செருப்பு ஐட்டங்கள், சாண்டில்ஸ் ஐட்டம் அப்படின்னு சொல்லி அதுகள் வந்து இருக்குது. இங்கால பர்த்டே, இப்போ வீட்டில் பர்த்டே செய்ய போகிறீங்கன்னா பர்த்டேக்குரிய ஐட்டங்கள், அலிஸ் பேண்ட் அப்படின்னு சொல்லி எங்களோட மக்கள்கிட்ட தேவை அறிஞ்சு அறிஞ்சு கட்டம் கட்டமாக அவர்கள் என்னென்னத்தை விரும்புகிறார்கள், என்னத்தை வந்து கேட்டு வர்றாங்க அப்படின்றத பார்த்து பார்த்து இது பர்த்டேக்குரிய பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண போகிறீங்கன்னா இங்கே வந்து அதுக்குரிய பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்போ என்ன உடுப்பு ஐட்டம் வந்திருக்கு அப்படின்றத வந்து நாங்கள் இப்போ வந்து பார்ப்போம். இப்போ புதுசு புதுசாக இறக்கி இருக்கிறபடியே இப்போ அடுக்கிற வேலை வந்து போய் கொண்டிருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சல்வார் ஐட்டம் ஃபுல்லாகவே வந்து இருக்குது. இப்போ என்ன காட்டக்கூடிய மாதிரி இருக்குது? இப்போ புதுசாக வந்ததில் என்ன மாதிரி?
குட்டீஸுக்கு
டொப் இருக்குது. டொப் எல்லாம் இதில்
ஓ
இதெல்லாம் சின்ன பொம்மை.
ஓ இந்த டொப் ஐட்டம்.
இதெல்லாம் கொடுக்குறோம். மக்கள் இதை எடுங்க. மழை மழை மலண்டு
ஓ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மயூரி மலை மலண்டு காட்டுவாள். அங்கே அங்கால தூக்கி போடுங்க, காட்டிட்டு இப்படி அங்கால போடுங்க. அதை அப்புறம் அடுக்கி எடுப்போம். அப்படி வந்து மாடல் மாடலாக இப்போ இங்கே உள்ள ஆக்களும் சரி வெளியில் உள்ள ஆக்களும் எங்கள்கிட்ட இதை பெற்றுக்கொள்ள நினைக்கிறீங்கன்னு சொன்னால் பார்சல் மூலம் அனுப்பியிருக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். என்ன சைஸ் என்ன மாதிரின்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் அவள் அதுக்கேற்ற மாதிரி இது செய்வாள்.
என்னண்டு
பேக் சைட்டையும் காட்டி முன்னுக்கும் காட்டி அதே மாதிரி.
டொப்புண்டா தெரியும்.
ஓ தொப்பில்
இதெல்லாம் நல்லா சாஃப்டான துணிகள்.
ஓ மயூரியோட செலெக்ஷன் சொப்டான துணி அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஓ நிறைய உறவுகள் வந்து ஆரம்பத்தில் வந்து வந்திருந்தீங்க. அப்போ உங்களுக்கு தேவையான உடுப்புகளை வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து
மற்றது இருங்க ஷர்ட்டுகள்
ஷர்ட் ஐட்டம் இது பாய்ஸுக்குரியது.
பாப்கார்ன்
ஓ பாய்ஸுக்குரிய இது என்ன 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 ஷர்ட்டுன்னு சொல்கிறது?
பாய்ஸுக்குரிய எல்லாம் இருக்குது. ஜீன்ஸ் பாப்கார்ன்.
பாப்கார்ன் ரெண்டா இந்த சோளம் பொரியல். ஓ பாப்கார்ன் ஷர்ட், அதை பொங்கி பொங்கி இருக்கிறதால பாப்கார்ன் ஷர்ட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
நிறைய பேர் டெனிம்
ஓ டெனிம் பாவாடை வந்து கேட்குற உறவுகள் வந்து இருக்கிறீங்க, கேட்டால் நீங்கள் அப்போ உங்களோட விருப்பத்தை அறிஞ்சு என்னுடைய துணைவியார் வந்து வேண்டி கொண்டு வந்திருக்கிறா. நான் அதை அடிக்கொருக்கா முகத்துக்கு முன்னால் புகழக்கூடாது. அவள் வந்து நல்லா தெரிவு செய்வாள். தெரிவு செய்கிறதுல அவள் அடிச்சு கொள்ள ஆக்கள் இல்லை அப்படின்னு.
டெனிம் டிஷர்ட் போட்டு போடுறோம்.
ஓ அப்போ இந்த மனைவிக்கு அடிக்கொருக்கா சொல்கிறேன், நீங்கள் தெரிவு செய்கிறத மற்றவர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்னா அதுதான் உங்களுடைய தனித்திறமை, அதை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் இருந்து இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முதல்ல இருந்து கடை செய்யக்குள்ளே நாங்கள் மகரகமையில் போய் உடுப்புகள் எடுக்கக்குள்ளே அவள் அங்கேருந்து தெரிவு செய்து கொண்டு வர்ற பொருட்கள் வந்து இங்கே வந்து சரியாக வந்து வியாபாரமாகும். இப்போ பெருந்தொகையாக பொருட்களை இறக்கி அதை மிஞ்சிட்டேன்னு சொன்னால் பாதிக்கு பாதி அங்கே லாபம் வந்து பார்க்க முடியாது.
காட்டுங்க பாதிக்கு.
ஆனால் அந்த தெரிவு நல்லா இருக்கிற காரணத்தால் கொண்டு வர்ற பொருட்களை வந்து அப்படியே விற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் அது அவாட ஒரு தனித்திறமை. நீங்கள் நான் இல்லாட்டி கூட அதை வச்சுக்கொண்டு நீங்கள் பிள்ளைகளை 3 பிள்ளைகளையும் வளர்க்கலாம். அதுதான் உங்களோட திறமை. ஒவ்வொருத்தருக்கும் தனியாக ஒரு திறமை ஒன்று இருக்கும். இப்போ அதை என்னென்று இனங்கண்டு அந்த பாதையில் போனால் கட்டாயம் வந்து வெற்றி.
ஓ எடுத்துக்காட்டுங்க. மற்றது காமன்ஸ் பிள்ளைகளுக்கான
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஸ்கர்ட்.
கார்மெண்ட்ஸ் போகிற பிள்ளைகளுக்கான ஸ்கர்ட் அது பிள்ளைகள் வந்து கேட்டதால் அதையும் வந்து எடுத்துருக்கிறா. அப்போ இங்கே வீடியோ பார்த்துட்டு வர்ற ஏராளமான உறவுகள் வந்து இருக்கிறீங்க. வீடியோவை பார்த்துட்டு வீடியோவில் பார்த்த நானுண்டு.
இந்த ஸ்கர்ட் பெரிய ஆக்கள்.
அப்போ அதுக்காகவே நாங்கள் வீடியோ பதிவுகளை வந்து செய்து கொள்கிறது. ஓ
இந்த ஷர்ட் வந்து
ம் சொல்லுங்கள்.
1500க்கு கொடுக்குறோம்.
எந்த ஷர்ட் அங்கே கொண்டாங்க? ஷர்ட்டு 1500 ரூபாய்க்கு இந்த ஷர்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஷர்ட்டை நாங்கள் 1500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். டே இதை நான் 700 ரூபாய்க்கு தருவோண்டான்னு இன்னொருத்தன்.
நல்ல குவாலிட்டியான
அப்படித்தான் அங்கே வந்து இப்போ இருக்கிறது. ஆனால் எங்கள்கிட்ட வந்து பொருட்கள் ஒவ்வொரு பொருட்களுக்கும் தரம் இருக்குது. அதே மாதிரி அந்த ஓ சாரி ஐட்டம் இங்கே பட்டு தான் கட்டினா அம்மன் தான், யார் கட்டினாலும் அம்மனாக தான் தெரியும்.
சாரி இருக்கு. சாரி.
அப்படி அந்த பட்டு வந்து மினுங்கி கொண்டிருக்கு. இது என்ன சாரிக்கெல்லாம் அப்படி பேர்கள் இருக்கா?
ஓ, இது அம்பானி சாரி உண்டு.
ஏது அம்பானி சாரி? அம்பானியில் மனுஷி தான் இது கட்டுவா. ஓ, அம்பானி சாரி பவுன் தான்.
வேண்டு
மற்றது
மற்ற ஹேண்ட்பேக் பொம்மை ஐட்டங்கள் விலை குறைச்சி கொடுக்குறோம்.
பொம்மை ஐட்டங்கள் இப்போ ஆஃபர் வந்து போட்டிருக்கிறோம். ஆஃபர் தான் எல்லாமே வந்து இங்கே வந்து பார்க்க போனீங்கன்னு சொன்னால் நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தான் நிறைய விலை வச்சு விற்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறேன். வாங்க இதுக்குள்ளே இங்கே வாங்க.
ஒழுங்கா அடுக்கு இந்த ஹேண்ட்பேக்
ஓ இதில் வந்து உங்களுக்கு தேவையான நீங்கள் போடுற சட்டைக்கு ஏற்ற மாதிரி கலர் கலெக்ட் பண்ணி எடுக்கணும்னு சொன்னால் ஹேண்ட்பேக்குகள் வந்து இருக்குது.
ஹேண்ட்பேக்
விதம் விதமான மாடல் மாடலான மயூரியால் வந்து தெரிவு செய்யப்பட்ட ஹேண்ட்பேக். அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்குரிய சட்டை, இப்போ பொம்மை ஐட்டங்களை வந்து காட்டுங்கங்க.
புள்ள பெருசாமன்
ஓ, பிள்ளைப்பருக்குரிய சாமான்கள் அது வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறோம். ப்ரெக்னென்ட் லேடிக்குரிய பொருட்கள். அதே மாதிரி அந்த வண்டியில் ஐட்டம் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தேன்னா இப்போ அதால் தான் இப்போ வந்த பொருட்கள் வந்து இதுக்குள்ளே இறக்கி இருக்கிற காரணத்தால் பங்காள வேலை நடந்து கொண்டிருக்குது. அதுக்காக ஒரு முழுமையாக வந்து காட்ட முடியலை இந்த வண்டில்கள். இதெல்லாம் வந்து இங்கே நீங்கள் நேரடியாக வந்து எங்கள்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம், மலிவு விலையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத சந்தோஷமாக தெரிவிக்கிறோம். வேறு என்ன பொருட்கள் மயூரி வந்திருக்குது? இது என்ன பாதவி, ஹேண்ட்பேக்கா?
சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு அப்படி சின்ன பிள்ளைகளுக்கு
ம் சொல்லுங்கள்.
சின்ன பிள்ளைகள் இப்படி உங்களை சின்ன பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அது செட் பண்ணி செட் பண்ணி பழகிடுவாங்க.
என்னத்தை செட் பண்ணி செட் பண்ணி பழகிடுவாங்க?
இது அப்படி ஒரு ஒரு பிரிவாக வரும் ஒரு ஒரு பட்டியில். அதை அவங்க சரியாக படம் ஒன்று போட்டிருக்கும் பக்கத்தில். அதை அவங்க சரியாக
ஓ, எனக்கு விளங்கையில் பாதவி சொல்கிற விஷயம். அதே மாதிரி இங்கே சட்டை ஐட்டங்கள் இருக்குது. சின்ன பிள்ளைகள் இப்போ 7 வயது, 8 வயது, 10 வயது, 15 வயது அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள், டியூஷனுக்கு போகிற பிள்ளைகள் வந்து போட்டு கொண்டு போகக்கூடிய ப்ளவுஸ், என்னென்னு சட்டைன்னு தான் சொல்லலாமோ, சட்டை அப்படின்னு சொல்லி புது புது ஐட்டம் இருக்குது.
நீங்கள்
சொல்லுங்கள் பாதவி, நீங்கள் உங்களோட விஷயத்தை
ஒரு ஒரு நீங்கள் சட்டைக்கு இந்த இதே மாதிரி டிசைன் உள்ளுக்குள்ளே இந்த இடத்துல கிடக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்படி கோர்த்து இந்த அப்படி அழகாக இந்த இவ கையில் ஒட்டி இருக்கிற மாதிரி ஒட்டினீங்கண்டா இப்படி டிசைன். இப்போ நான் ரெட் கலர் சட்டை போட்டிருக்கேன். அதுக்கு நான் ரெட் கலர் எடுத்து நான் அப்படி கையில் உங்களுக்கு ஓ எழுத்து வரும்.
மேட்சிங்காக கட்டி கொள்வது.
உங்களோட பேர் எஸ்லேருந்து ஆரம்பிக்கிற எஸ் எல்லாம் இருக்குது. இப்படி எழுத்தெல்லாம் இருக்குது. உங்களோட பேரும் அதில் போடலாம், மாதிரி டிசைனும் போடலாம்.
ஓ, நீங்கள் அதை மிக வடிவாக வந்து கட்டி கொண்டு தெரியலாம். வேறு என்ன பாதவி நாங்கள் சொல்லாமல் தவற விட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன வேறு என்ன விடயம் இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மல் என்று சொல்லுவோம், தோடு, ட்ரிங்க், இங்கே மாடல் மாடலான தோடு, காப்பு எல்லாம் வந்து உத்தரவாதத்தோட லிப்ஸ்டிக்.
இது ரொம்ப சொந்த சொந்த பிரைட்டாக காட்டும்.
ஓ வாட்ச் இது இதுக்கு போகிற ஆக்கள், கோயில்களுக்கு போகிற ஆக்கள் வந்து இதை வந்து நீங்கள் கொண்டு போகலாம் அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். கோயிலுக்கு கலர் கலராக போட்டு கொண்டு போக இந்த மாதிரி காப்பை வந்து தேடுவீங்க. பாதவி, அந்த ஏதோ ஒரு பென்சில் ஒன்று காட்டுனீங்க, அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து விடுங்களேன். ரைட்.
நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சித்திரை போட்டிக்கு போகிறாங்கண்டா நீங்கள் அலைஞ்சு தருவீங்க, அதெல்லாம் வேணாம். இந்த DK VANNI கடைக்கு வந்தாலே சரி.
DK Karthik fashion வேர்ல்டா அதுக்கு வந்துட்டிங்கன்னா சித்திர
ஓ இப்படி பெயிண்டிங் இதெல்லாம் கத்திரிக்கோலெல்லாம் சின்னதாக குவாலிட்டி. இந்த இது ஃபோர்ஸ் கலர்ஸ்.
பல கலர்
இப்படி நீங்கள் மார்க்கருண்டா எனக்கு மார்க்கர் வேணாமாங்கன்னு உங்களை பிள்ளைகள் சொல்லுவாங்க. இதண்டா இது வேணாமன்னு சொல்லுவாங்க.
இது அப்படியே செட்டாகவே பண்ணி கொண்டு போகலாம்.
சோக்கண்டா.
வாட்டர் பாயிண்ட்லேருந்து படங்கள் கீறக்கூடிய பிள்ளைகளுக்கான சகல பொருட்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி சுருக்கமாக சொல்லி விடுங்களேன்.
ஓ ஓ இது பெயிண்டிங் ப்ரஷ் கூட இங்கே இருக்குது. இது கம் கூட இங்கே தவற விடாமல் கிடக்கு.
ஓ அப்படி.
அழுவாள் இங்கே பெயிண்டிங் உங்களோட பெயிண்டிங் அந்த ரக்கண்ட கண்ணு இந்த விரித்து வச்சுட்டு உங்களோட பிள்ளைகள் பண்ணிவிட்டு
ஓ நீ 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 சொல்லு.
நான் ஒரு தடவை ஓடுங்களேன் மோட்டார் சைக்கிளில்.
நீ மோட்டர் சைக்கிள் ஓடுறதை நாங்கள் வீடியோ எடுக்க இந்த அந்த மோட்டர் சைக்கிள் நீ தொடவே கூடாது ஐயா, அது விற்பனைக்காக வந்திருக்கிறது ஐயா, ஓடாத ஐயா, தயவு செய்து அது பூட்டி கொண்டு இருக்கிறாங்க, ஓடாத. நான் உனக்கு கொண்டு தனியாக வேண்டி தருவேனா, சரியா? அதுகள் தொடக்கூடாது. கடைக்கு அப்பா கேட்டல அடுத்த நான் நீ கேட்பியாண்டா அப்பா அப்பாட்ட கேட்க மாட்டேன்னு சொல்லி தானே. ஆ ஓ ஆள் வந்து சொல்லி போட்டு இன்றைக்கு ஏமாற்றி போட்டு நிற்கிறான் என்னட்ட.
சைக்கிள் வாங்கி கொடுத்தீங்க.
ஓ நில்லுங்க வாரன். ஓ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆரிஸ் மாதிரி படியல் வந்து போட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரிக்கு கோட் ஷூட் இருக்குது. அவங்கள வந்து மாடலாக வந்து வலிக்கிட்டு போகக்கூடிய மாதிரிக்கு கோட் ஷூட் மாடல் மாடல் கோட்டுகள் வந்து வந்திருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இதுதான் பொருள், இப்போ உடுப்பு மட்டும்தான் எடுக்கலாம், இல்லை ப்ரெக்னென்ட் லேடிக்குரிய பொருட்கள் எடுக்கலாம் அப்படின்னு இல்லாமல் எல்லா பொருட்களுமே இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து விளையாட்டு பொருட்கள் என்ன?
எல்லாம் நல்ல
ஓ ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு பொருட்கள், புது புது பொருட்கள், விளையாட்டு பொருட்களை வந்து பிள்ளைகளை எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்து
இங்கே பைக் எப்படி உண்மையான பைக் மாதிரியே இருக்கு.
எல்லாம் பயந்தான்.
ஓ வந்து பெற்றுக் கொடுக்கலாம் நீங்கள். அதெல்லாம் இப்போ தான் அடுக்கிற வேலை வந்து நடந்து கொண்டு இருக்குது. அப்போ ஒருக்கா பார்த்து செய்வாங்க. சித்திர வருஷத்தை சிறப்பிக்கிற விதமாக இப்போ குறிப்பிட்ட பொருட்களை வந்து இறக்கி இருக்கிறோம். அதே மாதிரி தொடர்ச்சியாக நிறைய பொருட்களை வந்து இறக்கி கொண்டிருப்போம். அந்த மேலே உள்ள கூடை என்னத்துக்குரியது?
இந்த இது இது காட்டுனீங்களா?
ஓ அது காட்டினாங்க, சவரி முடியெல்லாம் காட்டிட்டோம்.
என்னண்டு? எது?
ஓ அப்படி நிறைய பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
என்ன பிள்ளை?
மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DK Karthik. நன்றி.